الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க லிதுக்ரிஜ الناس من الظلمات إلى النور. நபியே, இந்த வேதத்தை உமக்கு நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எதற்கென்று சொன்னால், மக்களை இருளிலிருந்து பிரகாசத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி, இருளிலிருந்து அவர்களை வெளியேற்றுவதற்காக வேண்டி இந்த வேதத்தை நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம். பிஇத்னி ரப்பிஹிம், இறைவனுடைய அனுமதியின் பேரிலே அந்த மக்களை நீ என்ன செய்ய வேண்டும்? இருளிலிருந்து வெளியேற்ற வேண்டும். எங்கே? இலா சிராத்தில் அசீஸ் அல் ஹமீத், புகழுக்கும் மேன்மைக்கும் உரிய அவனுடைய பாதையின் பக்கம் அந்த மக்களை நீர் அழைக்க வேண்டும். அந்த புகழும் மேன்மையும் உரிய அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அல்லாஹில்லதி லஹு மாஃபி ஸமாவாதி மாஃபில் அர்த், இந்த வானங்கள் பூமி இவைகளுள்ளவைகள் அனைத்தும் அவனுக்கே சொந்தமானது. வவைலுல் லில் காஃபிரீன மின் அதாபின் ஷதீத், இதை யார் மறுக்குகின்றார்களோ அந்த காபிர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று பதினாலாவது அத்தியாயத்தில் முதல் வசனத்திலும் இரண்டாவது வசனத்திலும் அல்லாஹ் தான் இந்த வேதத்தை ஏன் நாம் இறக்கினோம் என்ற காரண காரியங்களை அல்லாஹ் சொல்லி, மக்களை நேர் நேர்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும். வழி தவறி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இருளிலே அவர்கள் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மனிதர்களாக வாழ வேண்டியவர்கள் மனிதர்களுக்குண்டான அந்த பண்புகள், அந்த நற்குணங்கள் இவைகளெல்லாம் அந்த மக்களிடத்தில் இல்லாமல் எப்படியும் வாழலாம் என்ற ஒரு நிலையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரான பாதை எது, வழிகட்ட பாதை எது, எது பிரகாசமான வாழ்க்கையை நமக்கு வழங்கும் என்ற வழியையும், எது நமக்கு இருளிலே மூழ்கடிக்கும் என்ற அந்த வழியையும் அவர்கள் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மக்களை பிரகாசத்தின் பக்கம் அழைத்து இருளிலிருந்து அவர்களை வெளியேற்ற வேண்டும். அதற்குத்தான் இந்த வேதத்தை நாம் அழை அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றார்.
வேதத்தை வழங்கிய அல்லாஹ் தான் சொல்லும் பொழுது பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹுடைய அனுமதியின் பேரிலே நீங்கள் இந்த மக்களை அழைக்க வேண்டும் என்று சொல்கின்றான். அப்ப இந்த வசனத்திலிருந்து நமக்கு ஒரு விஷயம் விளங்குகின்றது. இந்த உலகத்திலே அனுப்பி அனுப்பப்பட்ட அனைத்து இறை தூதர்களும் அல்லாஹுடைய அனுமதியின் பேரில் தான் அவர்கள் செயலாற்ற வேண்டும். தன்னிச்சையாக தன்னுடைய சுய கருத்துக்களை அவர்கள் சொல்லிவிடக் கூடாது. ஏனென்றால் சிலர்கள் நினைப்பார்கள் நபிமார்களுக்கு ஏகபோக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்ததெல்லாம் சாதிப்பார்கள் என்று, நினைத்து நினைத்ததெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற அதிகாரம் அவர்களுக்கு இருப்பதாக பேசுகின்றார்கள். ஒருவர் பேசுகின்றார், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனை தான் குர்ஆன் என்று சொல்கின்றார். எவ்வளவு பெரிய அபத்தமான கருத்து என்று பாருங்கள். குர்ஆன் என்பது நபியுடைய சிந்தனை என்று சொல்கின்றார். சிந்தனை என்றால் என்ன அர்த்தம்? எவ்வளவு பெரிய ஒரு வழிகேட்டிலே கொண்டு போய் விடுகின்றது. இந்த குர்ஆனை இறக்கியதே வழிகேட்டிலிருந்து நேர்வழியின் பக்கம், இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வரக்கா வேண்டித்தான் இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம் என்று சொல்கின்றார். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இது நிரப்பிகி, நீயாக உன்னுடைய சிந்தனை கொண்டோ உன்னுடைய கருத்தை கொண்டு உன்னுடைய ஆலோசனை கொண்டு இந்த மக்களை நீ அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குண்டான ஆலோசனைகள், அதற்குண்டான கருத்துக்களை நாம் சொல்லிக் கொண்டே இருப்போம். அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த மக்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் தன்னுடைய அருள்மறையிலே குறிப்பிடும் பொழுது, இது எந்த நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவருடைய சுய சிந்தனையோ சுய கற்பனையோ எதுவும் கிடையாது. எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டப்பிரகாரம் அந்த மணி அந்த இறைத்தோர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அந்த கட்டளையின் அடிப்படையிலேயே இலா சிராத்தில் அசீஸில் ஹமீத், புகழுக்குரிய அவனை மிகைக்கவே முடியாது, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய பாதையின் பக்கம் நீங்கள் அலையுங்கள். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? இந்த வானம் பூமி அத்தனையும் அவனுக்கே சொந்தமானவைகளாக இருக்கின்றது. அதை மிகைக்கக்கூடிய இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அசீஸ் என்றால் என்ன அர்த்தம்? மிகைக்கக்கூடியவன். எவ்வளவு பெரிய ஆற்றலும் அதிகாரமும் அரசியலிலே பலமும் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்களையும் தடு தவிடுபடியாக ஆக்கி விடுவான். அவ்வளவு பெரிய ஆற்றல் அவனிடத்தில் இருக்கின்றது. ஆனால் அதற்கு காலங்களும் அவகாசங்களும் அவன் நீட்டிக்கொண்டே செல்கின்றான். அப்படி நீட்டுவதனால் அதிகாரத்தை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, துஷ்பிரயோகம் செஞ்சு விடக்கூடாது. இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது. ஓட்டு போடுறது என்ன செய்யணும், நீ இந்த இந்த நாட்டுடைய குடிமகனா இல்லையா என்பதை எல்லாம் நிரூபிக்க வேண்டும் என்று எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்க தங்களுடைய இதை காட்டணும். எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. அவங்களாம் வச்சுட்டு இருக்காங்களா? ஓட்டு போட்டு வந்து அந்த ரசீதை அந்த நம்பர்லாம் வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்களா? ஏன் அது இல்லாட்டி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுறலாம். ஆனா காலி பண்றது அவங்களுடைய திட்டமாக இருக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்தும் கூட என்ன செய்யலாம், காலி பண்ணலாம். அது அவங்களுடைய இஷ்டம். அப்படித்தானே அறுபத்தஞ்சு லட்சம் மக்களுடைய ஓட்டுரிமையை பறித்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய அநியாயம் என்று பாருங்கள். நாட்டுடைய குடிமக்களை எல்லாம் அகதிகளாக ஆக்கக்கூடிய ஒரு அநியாயம் இந்த நாட்டில் தான் நடக்குது, வேற எந்த நாட்டிலையும் நடக்காது.
அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள். அகதிகளாக என்ன செய்வார்கள்? வெளியேற்றி வந்து விடுவார்கள். ஸ்ரீலங்காவிலிருந்து வெளியே வந்துட்டாங்க, பர்மாவிலிருந்து வெளியே வந்தாங்க, பலஸ்தீனத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க, இஸ்ரேல்ல இருந்து என்ன செஞ்சாங்க? அகதிகளாக வெளிநாட்டுக்கு சென்றார்கள். ஆனால் உள்நாட்டிலேயே அகதிகளாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த நாட்டை ஆளுகின்ற அரசியல்வாதிகளால் தான். அதனால் அல்லாஹ் சொல்கின்றான், அவனுக்குத்தான் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. அந்த கடவுளை நம்புகின்றாய் அல்லவா, அந்த கடவுளுக்குத்தான் எல்லா அதிகாரம் இருக்கின்றே தவிர நீ என்ன செய்ய வேண்டாம், அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு துஷ்பிரயோகம் செய்து விட வேண்டாம், மக்களுக்கு அநியாயம் செய்து விட வேண்டாம். அல்லாஹ் சொல்வான், வயலுல் காஃபிரீன். இதை யாரும் மறுக்குகின்றார்களோ, இந்த இறை நம்பிக்கை யார் மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், எச்சரிக்கின்றான். எனவே அல்லாஹுக்கு பயந்து, அந்த இறைவனுக்கு பயந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இறை தூதர்கள் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ.